ஹாய்ங்கம்மா, ஒரு அருமையான உபயோகமான வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நானே வந்து ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கேன். ஒரு ஒரு வாட்டி இங்கே கொடிசியால எக்ஸிபிஷனுக்கு வருவோம். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருள் அந்த மாதிரி தான் இருக்கும், வீட்டு கண்காட்சி அப்படின்னு சொல்லி வரும்ல. ஆனால் இந்த வாட்டி உள்ளே வரும்போதே ஏதோ ஒரு பிஸ்னஸ் மீட் மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப எல்லாரும் அதாவது ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க எல்லாரும். உள்ள வரத்துக்குள்ள நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அது உள்ள வந்தோடனேயே அங்கே வந்து தனித்தனியாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இருக்குது, என்ட்ரி ஃப்ரீ என்ட்ரியும் இருக்குது. அது ஒன்று ஒன்று அந்தந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் கிளியராக நான் அதை நான் இன்னும் நானே தெரிஞ்சுக்கல, இப்போ தான் உள்ளே வந்திருக்கேன். ஏன்னா நிறைய ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு உள்ளே வர்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்தோடனே இன்னும் உள்ளேயே போகல. இங்கே உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மெடிக்ளைன் எக்ஸ்போ போட்டிருக்கு. இங்கே வந்து குளோபல் எக்ஸ்போ. அதில் என்ன ஸ்பெஷல்னா வந்து 48 மணி நேரத்தில் வந்து வீடு கட்டுறதா கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்ஸ்டாலெல்லாம் வந்துட்டே இருக்குது இல்லை, நம்மளுக்கு வந்துச்சு. சரி, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அது ஒரு வீடியோவாகவும் உங்களுக்கு சொல்லிடலாம். நிறைய பேர் ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டு வந்திருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அமௌண்ட் கட்டணுமா, அதாவது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா செமினார்லாம் இருக்கு போல இருக்கு. அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து பேசுறாங்க. அதுக்காக உள்ள வரணும், நீங்க நிறைய நாலேஜ் நீங்க கலெக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா அமௌண்ட் கட்டணும். இல்லை நான் வேடிக்கைப்பட்டு தான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா ஃப்ரீ. சிம்பிளா சொல்லணும்னா அவ்வளவுதான். அந்த ஃபீஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டகரி வைஸ் பிரியுது. ஸ்டூடெண்ட்க்கெல்லாம் வந்து 300 ரூபா சார்ஜ் பண்றாங்க போல இருக்கு. அப்புறம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சார்ஜ் பண்றாங்க. சரிங்களா? இப்போ அப்படியே உள்ள போயிடலாம். இதெல்லாம் ஸ்பான்சர் போல இருக்கு. மிஷினரிஸ் அங்கே அதெல்லாம் அங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வந்துட்டோம்ப்பா. உள்ள நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. அதனால ஒரு ஆசையில லைவா போட்டுடலாம்னு பார்த்தோம். அது வந்து மொய் மொயின்னு தெரிஞ்சிச்சு. அதனால வேண்டி லைவ் கட் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணிட்டு வந்துடுறேன், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துங்க. எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இங்கே ஃபுல்லாக இருக்குது. செமினார்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் என்ட்ரி ஃபீஸோட தான் வந்துட்டு இருக்காங்க. பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் உள்ள வர்றாங்க. அப்படியே போகலாம். நிறைய ஸ்டால் இருக்கு. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. இப்போதான் உள்ளேயே வந்திருக்கோம். அப்படியே போவோம். இது ஃபுல்லாமே வந்து weight scale, weight scale, weight scale. இது ஃபுல்லாமே வெயிட் ஸ்கேல் தான் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், எனக்கு தெரியாத நீங்க சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. இதெல்லாம் இதை மட்டும் செட் பண்ணி வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே ஆளே இல்லை. ஏன்னா இதெல்லாம் அவங்க பொருள் பேசணும்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
ரூஃபிங்க்கு வர்ற, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வர்றது. இதெல்லாம் ஃபயருக்கு அதுக்கு சம்மந்தமான உள்ளது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் சம்மந்தமான கம்பெனிக்கு வந்து டேலி.
சரி, எதுல இருந்து வந்து எப்படி போயிருக்கேன்?
இதெல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சுப்பா. சுமங்கலி ஜுவல்லர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. கேட்ட விலை எவ்வளோன்னு கேட்டேன், 8 லட்சம் ரூபாயா? 8 லட்சம், 6 லட்சம். ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பாத்திரம்லாம் வச்சிருக்காங்கப்பா. பிரியாணி குண்டா மாதிரி எல்லாம் பாத்திரம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இங்கேருந்து தூக்கிட்டு போறது கஷ்டம். அதனால கடைசியா கூட வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். ஏன்னா வீடியோ வேற கவர் ஆகணும்ல, அதனால.
ஹலோ, செட்டோட வரும். கேட்டு போனாங்களா? எல்லாம் அரைக்க பிடிக்க.
வச்சிருக்காங்க இங்க. அது
இது வந்து ஃபுல், இது வந்து
சொல்லுங்க, இது எதுக்கு யூஸ் ஆகும்?
மேடம், இது வந்து ரெக்லைனர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் தான். இந்த ரெக்லைனர் சோஃபாலே வந்து நல்லா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறது வந்து ரெக்லைனர் தான். நீங்கள் வந்து டிவி எதாவது பார்க்கணும்னா நீங்கள் உட்காந்துக்கலாம், சாஞ்சிக்கலாம், படுத்து கூட பார்த்துக்கலாம்.
உட்காந்துக்கலாம், சாஞ்சிக்கலாம், படுத்துக்கலாம்.
உங்களுக்கு எப்படி உங்கள் கம்ஃபர்ட்.
தோசை மாவு, தோசை பேட்டர் கேட்குறீங்களா?
இதெல்லாம் இந்த இது இதெல்லாம் நம்ம நிறைய ரீல்ஸ்ல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதுதான் நினைக்கிறேன் பூத்தொட்டி வைக்கிற இது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்போம். ஆனா இதுல வந்து பொடி ஐட்டம் கொட்டாது, பருப்பு ஐட்டம் மட்டும்தான் கொட்டும். மளிகை கடைக்கு சின்ன சின்ன பாக்கெட் போட்டுக்கிறதுக்கு வசதியா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த சோலாருக்கு மின்வேலி போடுவாங்கல்ல, அது அங்கே வச்சிருக்காங்க. நல்லா தெரிஞ்சிருச்சு, எனக்கே புரிஞ்சிருச்சு. ஆனா இது எது எதுக்கு யூஸ் பண்ணுவோம், எந்தெந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்ணுவோம்?
இல்லை, இது ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரீஸ் ஃபேக்ட்ரி வீடுங்களுக்கு இல்லை.
ஓ,
அந்த மாதிரி பண்ணுவோம் உங்களுக்கு.
இது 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 எதுக்காக நம்ம வைக்கிறது ஃபர்ஸ்ட்?
இல்லை, இப்போ நீங்கள் ஃபேக்ட்ரியில் ஒரு பெயிண்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், எல்லாம் வெளியில் பறக்கும், எல்லாம் அங்கே இங்கேயும் எல்லாம் சுற்றும்.
ஆ ஆ
அதுக்கு பதிலா இதில் வச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணீங்கன்னா மேலே மோட்ரு இருக்கும். மோட்ரு ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபேனு இதில் இருக்கிற அந்த காற்று பெயிண்ட் எல்லாம் இழுத்து வாட்டருக்குள்ளே கொண்டு போயிடும். அப்போ வெளியில் எங்கேயும் போகாது.
ஓகே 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 ஓகே.
அந்த மாதிரி பொல்யூஷனுக்காக வேண்டி எல்லாத்துக்கும்.
சந்தோஷம் சார். நீங்க ஸ்டால் போட்டுருக்கீங்க, என்ன ஸ்டால்?
ஸ்டால் போட்டிருக்கேங்க. பெயிண்டிங் கேட்டகரியில இருக்கோம் நம்போ.
ஆ
ஆ பர்ஜர் பிரில்லா ஓப்பஸ் பண்ணிட்டு இருக்கோங்க நம்போ.
ஓகே சார், கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படும், நாங்கள் சொல்கிறோம்.
ம். பர்ஜர் பிரில்லா ஓப்பஸ், டாக்டர் ஃபிக்ஸிட் பண்றோம். அப்புறம்
சூப்பர், thanks.
உங்களோட ஸ்டோரி எல்லாம் படிச்சிருக்கேன். நீங்க ஒன் டே அந்த வெளியில இருந்த ஸ்டோரி சொன்னது, அப்புறமேட்டு வெளியில அதுக்கப்புறம் நீங்க வளர்ந்து வந்தது எல்லாமே பெரிய விஷயம்.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
நான் கண்டிப்பாக அதுக்காக தான் வந்தேன். ஏதாவது போயிட்டு வரேன்.
சம்திங்.
இது ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டோம்ப்பா. ஆனால் என்ன விஷயம்னா, நிறைய இன்ஸ்டாலெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 48 மணி நேரத்தில் வந்து வீடு கட்டி சாதனை புரியுறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது எப்படி அப்படின்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் உள்ளே வந்து இவ்வளோ கட்டி கேட்டோம், எங்கே இருக்குன்னே தெரிலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. வெளில வந்துட்டோம். இதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தேடி பார்த்துட்டு அது உண்மையாக நடக்குதா இல்லையான்றதையும் பார்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து எந்த இடத்துல இது நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. இது வந்து இங்கே போட்டிருக்காங்க, இந்த எக்ஸிபிஷன் இங்கே வந்து கின்னஸ் ரெக்கார்டுன்னு போட்டிருப்பாங்க. இந்த வழியே கொண்டு விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம போயிட்டு இருக்கோம். அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். அப்படியே இதில் போயிட்டு, ஆமாம் போயிட்டு தான் இருக்குது. இதுதான் போட்டிருக்கு. எங்கே ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. இந்த பக்கம் ஒரு கிரவுண்டில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துலையும் செட்டு செட்டாக போட்டிருக்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோமா இல்லை இன்னும் போகணுமா? ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுதான் போல இருக்குது. அப்படியே இருந்துருங்க, உள்ளே போகிறோம். நானும் புதுசாக பார்க்குறேன், நீங்களும் அப்படியே பார்த்துக்குங்க என்ன சொன்னாங்கன்னு. தேடி வந்ததுல தேடினதுக்கு பலன் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஆனா இது ரேட் வைஸ் எப்படி இருக்கு?
Square feet 3100.
3100.
எல்லாமே
அப்படியே ஒரு வாட்டி அப்படியே கட்டி காட்டிட்டு இருக்குமா. இப்போ உள்ள போயிட்டு வந்துட்டேப்பா. இது உண்மைதான், நடந்திருக்குதான். அருமையா பண்ணியிருக்காங்க. என் மூளைக்கே அருமையா இருக்குன்னு நான் சொல்றேன். நீங்க ப்ளஸ் மைனஸ் என்னன்றது பாத்துக்கங்க. இது இவங்க என்ன சொன்னாங்கன்னா 4 மணி நேரத்துலயும் அசம்பிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து 25 நாள் வேலை செஞ்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து 3100 ரூபான்னு சொன்னாங்க. மிச்சப்படி நான் அப்படியே ஒரு ஒரு இடத்தையா கொண்டு காட்டுறோம், நீங்க அப்படியே ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
இதனால எந்த யூஸ் இல்லை. நான் வெளியே பில்டப் பண்ணுறதுக்கு இதுக்கு எனக்கு காஸ்ட் வைஸ் எவ்வளோ கம்மியாக இருக்கும்.
இருந்தது அது எடுத்துட்டேன், என்னன்னு புரியல.
நான் இது வந்து ரெண்டல் பர்பஸ்க்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப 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 நல்லா இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்காங்க இல்ல? இதெல்லாம் செவுரு தானே? காங்கிரீட் செவுரு. ஓ, பெட்ரூம். இது வந்து ஒரு ஹால்.
என்கிட்டயே கிட்டத்தட்ட 60 இன்க்ரீஸ்.
இது ஒரு பெட்ரூமா? இது ஒரு பெட்ரூம். நல்லா இருக்குப்பா, நிஜமாவே நல்லா இருக்கு.
அங்கே ஒரு பாத்ரூம்,
அங்க ஒரு பாத்ரூம், அங்க ஒரு பாத்ரூம்.
கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண
இல்லை சார், இது சார் ஆமாம் சார், வெயில் வந்து நமக்கு
நல்லா இருக்குண்ணா. ஒரே நிமிஷம் நம்ம பண்ணிடுவோம். இது வந்து கிச்சன்பா. சரியா? ரொம்ப அருமையா இருக்குது. பேக் சைடுப்பா. இது வந்து அப்படியே பின்னாடி. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது ஓகேவா தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அது உள்ளர வேலையெல்லாம் எப்படி நடந்திருக்கு என்ன இதுன்னு தெரிலல்ல நம்மளுக்கு. இப்படி பார்க்கும்போது செவுரு அப்படிதான் தெரியும். அதான் இந்த பில்டிங்லலாம் வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு தெரில, அந்த அளவுக்கு தெரில. பார்த்ததை சொல்லியிருக்கேன். சரியா? அப்படியே வெளில போகலாம்.
இது ஒரு எம்டி கிரவுண்டில் இந்த செட்டப்பை வந்து அவங்க 4 ஹவர்ஸில் கொண்டு வந்து செட் பண்ணியிருக்காங்க. வீடு மாதிரியே ஒரு hall, double bedroom, kitchen, bathroom attach எல்லாமே இருக்கு.
ஆமாம், இது எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்து செட் பண்ணியிருக்காங்க.
இல்லை.
நாங்கள் வந்து அந்த 48 மணி நேரத்தில் அந்த பில்டிங் எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எக்ஸிபிஷனுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் வந்தோம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக கவர் பண்ணிட்டேன். அதையும் அந்த வீட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்காங்க, படிக்கிறவங்களாம் வந்திருக்காங்க. அங்கே பாருங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே எல்லாருமே. அப்படி பார்த்தீங்கன்னா சரியா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்க தான் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு துறையில சிறந்து விளங்குறவங்க போல இருக்கு. அவங்கெல்லாம் பார்த்துக்குங்க, எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால வேண்டி அதுக்கு தான் இந்த இடத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து மதுரையிலேருந்து ஒரு குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க கடைக்கு தான் வந்தாங்க. ஆனால் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னா அவங்க மறுபடியும் இங்கேயும் வந்திருக்காங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்படியே அவங்களையும் போய் பார்த்துடலாம் என்னன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.